வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்று நம்ம மனித வரலாற்றையே மாற்றப் போகும் ஒரு பெரிய கண்டுபிடிப்பு பற்றி பேசப் போகிறோம். அது என்னன்னா, கம்பியில்லா மின்சாரம். யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கை முழுக்க வயர்ஸ் தானே. கைபேசி சார்ஜ் பண்றதுக்கு பிளக், டிவி ஓட பிளக், மின்விசிறி, கிரைண்டர், ஃப்ரிட்ஜ், லேப்டாப் எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு கம்பி குட்ட போட்டிருப்போம். ஆனா ஒரு நாள் காலையில் எழுந்தா இவைகள்ல எந்த கருவிக்கும் கம்பி இணைக்காமல் இருந்தாலும் அவை எல்லாம் வேலை செய்யற மாதிரி இமேஜின் பண்ணுங்க. அதுதான் கம்பியில்லா மின்சாரம். இதுக்கு அடிப்படை யோசனை நூறு வருடத்துக்கு முன்னாடியே வந்திருக்கு. அது ஒரு சாதாரண விஞ்ஞானி சொன்ன யோசனை இல்ல. மின்சாரம் உலகத்துக்கே ஒரு புதிய வடிவம் கொடுத்த நிக்கோலா டெஸ்லாவோட கனவு. டெஸ்லா ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றொன்பது இல் அமெரிக்காவில கலராடோ ஸ்பிரிங்ஸ்னு ஒரு இடத்துல ஒரு பெரிய டவர் கட்டினார். அதை வார்டன்கிளைஃப் டவர்னு சொல்வாங்க. அவரோட நோக்கம் மின்சாரம் பூமி முழுக்க காற்று போல பரவணும் என்பதுதான். அப்போது உலகமே அதை கேட்டு சிரிச்சிட்டுச்சு. மின்சாரம் காற்றா? கம்பி இல்லாம கரண்ட் எப்படி போகும் ன்னு. ஆனா அந்த டெஸ்லா சொன்ன ட்ரீம் இப்போ மாடர்ன்ல ரியாலிட்டி ஆகி இருக்கு. இன்று பல நாடுகள் கம்பியில்லா மின்சாரம் பரிமாறும் முயற்சியில முன்னேறி கொண்டிருக்காங்க. சரி, மின்சாரம் கம்பி இல்லாம எப்படி பயணிக்குது? இதுதான் பலருக்கும் பெரிய சந்தேகம். இதை ஒரு சாதாரண உதாரணத்துல சொல்லுறேன். நம்ம கைபேசி கம்பியில்லா சார்ஜர்ல வைக்கும்போது என்ன நடக்குது? அதுல ஒரு சுருள் இரும்பு கம்பி இருக்கும். அது காந்த அலை உருவாக்கும். இந்த காந்த அலை கைபேசியின் உள்ளே இருக்கும் இன்னொரு சுருளை தொடும். அதை மின்சாரமா மாறும். இதுதான் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட முறை. ஆனா இந்தல ஒரு பெரிய குறை இருக்கு. சார்ஜருக்கு ஃபோன் மிகவும் அருகில் இருக்கணும், அல்லது மின்னோட்டம் குறையிடும். அதனால விஞ்ஞானிகள் ஒத்திசைவு காந்த முறை என்று இன்னும் ஒரு மேம்பட்ட முறையை கண்டுபிடிச்சாங்க. இது என்னன்னா, இரண்டு சுருளும் ஒரே அதிர்வெண்ல ஃப்ரீக்வன்சி அதிரணும். அப்படி அதிர்ந்துட்டா மின்சாரம் காற்றை பயன்படுத்தி தூரம் வரை நஷ்டம் ஆகாத மாதிரி பயணிக்கும். இதை ரெசோனன்ட் மேக்னெட்டிக் கப்ளிங்னு சொல்வாங்க. ஆனால் பெயர் தெரிய வேண்டியது இல்லை, அதன் வேலைதான் முக்கியம். இப்ப இந்த ஏ பயன்படுத்தி சில நிறுவனங்கள் முழு அறையையே மின்சாரம் நிறைந்த இடமாக மாற்றிட்டாங்க. வீட்டின் மாடியில் ஒரு டிரான்ஸ்மிட்டர் வச்சா போதும். அறை உள்ளே இருக்கும் கைபேசி, மணிக்கட்டு, பேச்சுப்பெட்டி, விளக்கு, சிறிய உலா பொம்மை எதுவும் கம்பி இல்லாம சார்ஜ் ஆகுது. Electricity ஆசியா மாதிரி நிறுவனங்கள் இந்த சோதனைகளை வெற்றியாக முடிச்சிட்டாங்க. சில வீடுகளை பைலட் ப்ரோ ஆ கூட வேலை செய்யறது. இப்போ எலக்ட்ரிக் வண்டிகளையும் பார்த்தீங்கன்னா அது வயர் போட்டு பிளக் பண்ணணும். இது ஒரு பெரிய தொல்லைதான். வண்டியை பார்க் பண்ணும்போது தரையில் ஒரு தட்டு இருக்கும். அது வண்டிக்கு மின்னோட்டம் அனுப்பும். பிளக் பண்ணணும், குனிஞ்சே பேட்டரி போடணும். எதுவும் தேவையில்லை.
நீங்கள் வண்டியை நிறுத்தினால் போதும், அது தானாகவே மின்சாரம் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஜப்பான், அமெரிக்கா மாதிரி நாடுகளில் இதெல்லாம் நார்மல் ஆயிடுச்சு. அதிக தூரம் மின்சாரம் அனுப்ப மைக்ரோவேவ் அலைகளையும் பயன்படுத்துறாங்க. அதாவது ஒரு இடத்துல மின் ஆற்றல் உண்டாக்கி அதை அலை வடிவில் தூரத்துக்கு அனுப்பி அங்க மின்சாரம் ஆக்கும் முறை. இதற்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்துல டெஸ்ட் பண்ணி வெற்றியும் பெற்றிருக்காங்க. மேலும் சில விஞ்ஞானிகள் இன்னும் ஒரு பைத்திய மாதிரி ஆய்வு பண்றாங்க. வானில் பறந்துகிட்டிருக்கும் ட்ரோன்க்கு கீழிருந்து மின்னோட்டம் அனுப்புறது. ட்ரோன் வானிலே பறந்துட்டே சார்ஜ் ஆகும். இது நடந்துச்சுன்னா டெலிவரிகள் ஒருபோதும் பேட்டரி குறைவு காரணமாக நிலத்தில் இறங்கி இடைவேளை எடுக்கவே வேண்டியதில்லை. இப்போ இந்த கம்பியில்லா மின்சாரம் நம்ம வாழ்க்கையே எப்படி மாற்றப் போகுது? இதுதான் எக்ஸைட்டிங் பகுதி. நீங்க வீட்டுக்குள் நடந்தாலும் உங்க கைபேசி தானாகவே சார்ஜ் ஆகும். உங்க குழந்தை வீடியோ பார்க்கிற டேப்லெட் வயர் இல்லாம பேட்டரி குடிக்குது. T V, speaker, set top box, bulb எல்லாம் கம்பி இல்லாம இயங்கும். வீட்டின் சுவர் முழுக்க இருக்கும் சுவிட்ச்களே வருங்காலத்துல இருக்காது. சாலைகளில் எலக்ட்ரிக் வண்டிகள் செல்லும் போது அந்த பாதை தான் மின்சாரம் தரும். வண்டி ஓட்டுற நேரத்திலேயே பேட்டரி குடிக்குது. வண்டியை ஸ்டாப் பண்ணி சார்ஜ் செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. பொது இடங்களில் ஸ்ட்ரீட் லைட்ஸ் எல்லாம் கம்பி இல்லாம பவர் வாங்கும். இது நம் நாட்டில் பவர் ஏ மின்சாரம் திருடுவது குறைக்கும். கம்பிகள் இல்லாம, போல்ஸ் இல்லாம அழகிய நகரங்கள் உருவாகும். வீட்டுக்குள் உள்ள சிறிய மின்தடங்கள் கள் ட்ரிப் ஆகுது, ஸ்பார்க் ஆகுது. இவை எல்லாம் பழைய கதை. ஆனா ஒருக்கு அழகான பக்கம் இருக்கிற மாதிரி சில சிக்கல்களும் இருக்குதே, அதை மறக்கக்கூடாது. தொலை தூரம் மின்சாரம் அனுப்பினா சில இடங்களில் பவர் குறையும். அதை தடுக்க அட்வான்ஸ்ட் மெட்டீரியல்ஸ் தேவை. அவை இப்போதைக்கு கொஞ்சம் விலையுயர்ந்தவை. மற்றொரு விஷயம், மைக்ரோவேவ் லேசர் பவர் நீண்ட தூரம் அதிக சக்தியோட அனுப்பினா அது சரியான விதிமுறைகள் இல்லாம போனால் ஆபத்தான நிலை ஏற்படும். அது மனிதருக்கும் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் பாதிப்பு வரக்கூடும். அதனால பாதுகாப்பு விதி, கண்காணிப்பு, தரநிலை இவை இன்னும் உருவாகிக் கொண்டே இருக்குது. அதோட கம்பியில்லா மின்சாரம் நம் வீட்டுல ஃப்ரிட்ஜ், கிரைண்டர், வாஷிங் மெஷின் மாதிரி பெரிய கருவிகளுக்கு போதுமான திறன் கொடுக்க இன்னும் கொஞ்சம் வருடங்கள் ஆகும். ஆனா அந்த பிரச்சனையும் தீரும். எப்படியோ இருந்தாலும் அடுத்த ஐந்து பத்து வருடத்துல உலகமே ஒரு பெரிய மாற்றத்துல செல்லுது. நம்ம வீடுகளில் பிளக் பாயிண்ட்ஸ் அரிதாகிவிடும். நீங்க வீடு வரும்போது ஃபோன் பேட்டரி இரண்டு ஈன்னு இருந்தாலும் உள்ளே வந்ததும் ஐந்து நிமிஷத்துக்குள்ளே சார்ஜ் ஆகிடும். நம்ம குழந்தைகளுக்கு சார்ஜ் கேபிள் எங்கே போச்சு ன்னு கேட்க வேண்டியதில்லை. நிக்கோலா டெஸ்லா சொன்ன ஒரு வரி இருக்கே, மின்சாரம் மனிதன் சுவாசிக்கிற காற்று போல இலவசமா எல்லா இடத்துலையும் கிடைக்கணும். ஆமாம், அந்த நாள் நெருங்கிக்கிட்டே இருக்கு. இதுதான் கம்பியில்லா மின்சாரம் பற்றிய முழு உலக மாற்றக் கதை. நண்பர்களே, விஞ்ஞானம் நம்ம வாழ்க்கையை எவ்வளவு அழகா மாற்றிக் கொண்டு வருது பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு விருப்பு அழுத்துங்க. இப்படி புதிய விஞ்ஞான தகவல்களை தொடர்ந்து பெற என் சேனலோட சேர்ந்துருங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு ஃபியூச்சர் ஓட சந்திப்போம். நன்றி.